இடத்துலையாயிலும் ஒரு சிறு தடை ஏற்பட்டால் உடனே அந்த தடையை நம்ம இருப்பு சக்தியானது நீக்கிவிடும். ஆகையினால உடல் பயிற்சியின் மூலமாக இந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இதை சரியாக இருக்க பார்த்து கொண்டோமானால் ஜீவகாந்த ஓட்டம் நல்லா இருக்கும், போதிய அளவு சேமிப்பு இருக்கும். அதனால எந்த இடத்துலையும் நோய் வராத பார்த்து கொள்ளலாம். ஆகையினால இந்த உடல் பயிற்சி என்பது மிகவும் தேவை. அப்படி ஏதாயிலும் சிறு தடை ஏற்பட்டதுன்னா கூட தானாக சரியாயிடும். அதுக்கு நம்ம உடல் உள்ள எல்லா உறுப்புகளும் முறையாக இயக்கி பயிற்சி செய்யணும். ஏதோ ஒரு உறுப்பு பயிற்சி செய்தால் மாத்திரம் போராது, அது அப்படி இல்லை. உடல்ல உள்ள எல்லா செல்களும் நல்ல முறையில் காந்த ஓட்டம் எடுத்துக்கிட்டு அது அதாவது வேலையை சரியாக செய்யணும்.